கலந்து கொண்டு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் உதவி ஆணையாளர் திருமதி ஷக்கீலா அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வந்தவர்களெல்லாம் வரவேற்று அமர்ந்திருக்கும் உதவி செயற்பொறியாளர் தங்கதுரை அவர்களே, மற்றும் இந்த இனிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் மாமன்ற உறுப்பினரும் முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவருமான அண்ணன் சேகர் அவர்களே, தாம்பரம் மாநகராட்சியின் கொறடாவும் மாமன்ற உறுப்பினருமான அண்ணன் கோபி அவர்களே, மாமன்ற உறுப்பினர்கள் சகோதரர் சுரேஷ் அவர்களே, சகோதரி லிங்கேஸ்வரி பாபு அவர்களே, பெரியநாயகம் அவர்களே, புகழேந்தி அவர்களே, திருமதி மதுமிதா மதன் அவர்களே, திருமதி ராஜேஸ்வரி அவர்களே, திருமதி ஏமாவதி சேகர் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் முன்னாள் நகராட்சி மன்ற உறுப்பினர்கள் அண்ணன் ரத்னகுமார் அவர்களே, சகோதரர் லோகநாதன் அவர்களே, முன்னாள் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் சகோதரர் ஐசக் அவர்களே, லைன் சங்கர் அவர்களே, அண்ணன் நாராயணசாமி அவர்களே, ராமன் அவர்களே மற்றும் இந்த இனிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் மாநகராட்சியின் அதிகாரிகளே, ஊழியர்களே மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வட்டக்கழக செயலாளர் உட்ட உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் நலசங்கத்தின் நிர்வாகிகள் அண்ணன் தனசேகர் உள்ளிட்ட அனைத்து நலசங்க நிர்வாகிகளுக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களையும் மற்றும் காலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த இனிய நிகழ்ச்சி நம்ம புழுதி சொன்னா போல ரெண்டாவது வருஷம் நடக்குது. போன வருஷம் ஒரு படி, இந்த வருஷம் அதோட கொஞ்சம் படி ஏறிக்குன்னு நம்ம லிங்கே லிங்கேஸ்வரி பாபு அவங்க சொல்லியிருக்காங்க. உண்மைதான். என்ன ஊழியர்கள் எங்களுக்கு வந்து அதிகாரிகள் ரொம்ப கம்மி. மாதம் தான் இப்போ நம்மளுக்கு அலர்ட் பண்ண போகிறாங்க. வந்துடுச்சுன்னா நம்ம கண்டிப்பாக ஒரு ஃபுல்ஃபில் பண்ணி இன்றைக்கி கொஞ்சம் சில தொய்வெல்லாம் சரி பண்ணிட்டோம் இப்போ. ஏன்னா சொன்னால் போல் சேகரண்ணா சொன்னா போல் ஃபைலை காணோம் அதை காணோன்னா நம்ம கான்ட்ராக்டுக்காரங்க அக்கல் லட்சம் எடுத்துன்னு போயிடுறாங்க ஃபைலை. இப்போ ஒருத்தரையும் தேடி பிடிச்சி இழுத்து வந்து இப்போ ஓரளவுக்கு இதெல்லாம் சரி பண்ணி வச்சுருக்கோம். இருந்த பெண்டிங் வேலையெல்லாம் முக்கால்வாசி முக்கால்வாசி ஒர்க் ஆர்டர் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டோம். டெண்டருக்கு நேற்று கமிஷனர்கிட்ட போயிட்டு கொஞ்சம் ஒரு கிட்டத்தட்ட டூ ரெண்டு மணி நேரம் உட்காந்து பேசி இன்றைக்கி கையெழுத்து போகிறேன்னு சொல்லிட்டாங்க. டெண்டர் நோட்டீஸ் எல்லாத்தையுமே போட்டுட்டாங்கன்னா அதுவும் உடனே ஒரு வார காலத்தில் டெண்டர் விட்டு விட்டு விடுபட்ட பணியெல்லாம் கடை கடைன்னு முடிச்சு கொடுத்துருவோம். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
இன்றைக்கி வந்து குடியரசு தினம். குடியரசு தினம்னா எப்படி நாடாளுமன்றத்தில் ஒரு மக்களாட்சி மக்களாட்சி உருவாகிறதுக்கு நிறைவேற்றப்பட்ட நாள் தான் நம்ம குடியரசு தினமாக கொண்டாடுறோம். டெல்லி டெல்லி மாநகரத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள குக்கிராமங்களை கூட இன்றைக்கி உள்ளாட்சி பிரதிநிதிகள், மக்களால் தேர்ந்தெடுக்க பிரதிநிதிகளால் ஆட்சி செய்யப்படுகிற நாள் தான் இன்னைக்கு குடியரசு தினம் கொண்டாடி கொண்டிருக்கோம். இன்னும் ஒன்று, நம்ம நாட்டுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் நம்ம இங்கேருந்து நம்ம சொன்ன போல் நம்ம ஒரு ஒரு ரூபாய் இங்கேருந்து நம்ம கொடுக்குறோன்னா இருபத்தொம்பது பைசா தான் நம்மளுக்கு தராங்க திருப்பி. அதே யூபிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வெறும் முப்பது பைசா கட்டுறாங்க, அவங்களுக்கு அறுபத்தொம்பது பைசா கொடுக்குறாங்க. இப்படி இருக்க ஒரு பாராமுகமாக இருக்குது இந்த ஒன்றிய அரசின் இது. அதனால் சில நம்ம இல்லைன்னா நம்ம யார்கிட்டையும் கே கேட்க வேண்டியதில்லை, இது மாதிரி நிதி பற்றாக்குறைன்னு கேட்க வேண்டியதே இல்லை. அந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் தொழில் வளங்கள் அந்த அளவுக்கு ரொம்ப வளர்ந்து போயிருக்கு. தொழில் வளங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பதினாலு பதினாலாவது இடத்துல இருந்தோம். தொழில் முனைவர்கள் இங்கே த தமிழ்நாட்டில் வந்து ஆர்வமாக வந்து தொழில் செய்யறதுக்கு முதல்ல பதினாலாவது இடத்துல இருந்து இப்போ ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ கூட இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு தொழில் முதல் முதலீட்டாளர் மாநாடு நடத்தி கிட்டத்தட்ட ஒரு ஆறரை கோடி கிட்ட லட்சம் கோடி கிட்ட நம்ம முதலீடு பெற்றுள்ளோம். எனக்கு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு இன்னும் முப்பது பர்சன்ட் தாண்டிட்டோம். த- தலைவருடைய கனவுல, முதலமைச்சருடைய கனவுல முப்பது பர்சன்ட் தாண்டிட்டோம். இன்னும் கூடிய ரெண்டாயிரத்தி முப்பது முப்பது முப்பத்தொன்னுல ஒரு ட்ரில்லியன் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அதுக்கு உண்டான வாய்ப்பு அது அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம நாலு நாலு இடத்துல பழகுறோம். நம்ம நான் நிறைய நானும் நிறைய டெல்லி போகிறோம், புனே போகிறோம், எல்லா இடத்துக்கும் போகிறோம். போகும்போதெல்லாம் சொல்கிறாங்க தமிழ்நாடுனா அது ஒரு ம ம- மதிப்பு தான், சென்னைனா அதோட பெரிய மதிப்பு தான். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மள மாதிரி ஒரு சாஃப்டான பீப்புளும் கிடையாது, எல்லாரையும் அனுசரித்து போகிற ஆளும் கிடையாது. நீங்கள் போய் புனேல போயிட்டு ஒரு அட்ரஸ் கேட்டாலும் சரி, ஒரு மாதிரி அந்த இதுவே கிடையாது. வீட் வீட்டில் லேடிஸ் கூட மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அது மாதிரி ஒரு ஒரு ஒருமான சூழ்நிலை தான் அங்கெல்லாம் இருக்கும். நம்மளும் நம்ம நா- தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் சின்ன குழந்தையா இருக்கட்டும், பெரியவங்க இருக்கட்டும், வீட்டில் மகளிராகட்டும், எல்லாருக்கும் நம்ம ஒரு உரிமை கொடுத்து நம்ம ஒரு மரியாதையாக நடத்துகிறோம். அதனால் இந்த தமிழ்நாடு கண்டிப்பாக மிகப்பெரிய வளர்ச்சி, த- நம்ம முதல்வர், தமிழக முதல்வர் நினைக்கிறப்பல மிகப்பெரிய வளர்ச்சியை காத்து கொண்டிருக்கிறது. தமிழக முதல்வருடைய ஃபஸ்ட்டு என்ன கல்வி வேணும். கல்வி பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூலுக்கும் நம்ம இப்போ ரெடி ஒன்று அறிவுசார் மையம் ஒரு சேலையூரில் இருக்க போகிற ஸ்கூலில் அறிவுசார் மையம் கண்டிப்பாக படிக்கிற பசங்க, காலேஜ் காலேஜ் படிக்கிற பசங்க அந்த அந்த இடத்துக்கு போயே ஆகணும். ஒன்லி வேறு எதுவும் இருக்காது, வெறும் படிப்பு சம்மந்தப்பட்ட புக்கு மட்டும் அறிவுசார் மையம். அந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜியோட ரெண்டரை கோடி ரூபா மதிப்பில் அங்கே ஆரம்பிச்சிருக்கோம் தாம்பரம் நகரத்துக்கோசரம். அதை போய் நம்ம தெரிஞ்சவங்களாம் நம்ம சொன்னோம், சாலையூர் ஸ்கூல் உள்ளேயே இருக்குது அறிவுசார் மையம்னு ஒன்று, அதில் போய் அதை போய் பயன்படுத்திக்கலாம். அதே போல் எல்லா கிளாஸும் ஸ்மார்ட் கிளாஸ் ஆக்கியாச்சு. இப்போ எல்லா ஸ்கூலும் கவர்மெண்ட் ஸ்கூலாக எல்லா ஸ்கூலுக்குமே ஸ்மா ஸ்மார்ட் கிளாஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கூட கேட்டிருக்கோம், அந்த ப- பக்கத்தில் ரெண்டு பள்ளி தான் நம்மளுக்கு பிரச்சனை. இப்போ பிடபிள்யூ கண்ட்ரோலில் இருக்குது. இந்த பெருங்குளத்தூர் ஹையர் செகண்டரியும் பீர்க்கங்காரணை ஹையர் செகண்டரி, அதுவும் நேற்று கமிஷனர்கிட்ட லெட்டர் கொடுத்து வந்திருக்கேன். இது மாதிரி எங்களுக்கு வந்து அந்த நம்ம மாநகராட்சியில் சேர்க்கணும், சேர்த்தா தான் நம்ம அது அவங்களுக்கு டெவலப் பண்ண முடியும். என்ன வசதி க- க- எஜுகேஷனல் ஃபண்டு நிறைய இருக்குது, ஆனால் நம்மளால் செலவு பண்ண முடியல. அந்த ஸ்கூலுக்கு பிடபிள்யூ மூலியமாக பண்ணணும்னா அது நம்மளால் ரொம்ப டிலே ஆகுது. அதனால் நம்ம மாநகராட்சிக்குன்னு இதை நம்ம கேட்டு வாங்கினா அது ரெண்டும் நம்ம கண்ட்ரோல் எடுக்கணும், மெயின்டெனன்ஸாவது நம்ம கண்ட்ரோல் எடுக்கணுன்றப்பல அவங்ககிட்ட நம்ம பேசியிருக்கோம். அதே போல் மாணவர்களுக்கு இப்போ சின்ன பசங்களாம் படிக்கணும்னா அஞ்சாவது வரைக்கும் படிக்கிற காலேஜ் சுற்றுலா திட்டம் திடீர்னு நான் கூட போய் திடீர்னு ஒரு நாள் ஆய்வு பண்ணேன், யார்கிட்டையும் சொல்லலை, திடீர்னு ஒரு நாள் போனோம். அதே மாதிரி உட்காந்து நான் கூட டேஸ்ட் பார்த்தேன், அவ்வளோ நல்லா தான் பண்ண, நல்லா அருமையாக பண்ணுறாங்க. உண்மையே ஒரு சர்வீஸ் மைண்டோடு அந்த நிறுவனம் பண்ணுது, நல்லா அருமையாக நடக்குது. அந்த இது பசங்க எல்லாம் காலையில் வந்தால் உட்காந்து சாப்பிட்டு படித்தாதான் அது ஒரு ஒரு மூளை மூளைக்கு அப்போ தான் ஒரு தெம்பு கிடைக்கும். அது போலெல்லாம் ஒரு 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 உயர்ந்த சிந்தனையோடு தான் இன்றைக்கி தமிழக முதல்வரோடு இங்கே நடத்திருக்காங்க. அதே போல் மருத்துவமனை பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே வந்து நம்ம வசந்த நகரில் ஒன்று வார்டு நம்பர் ஐம்பத்தி ரெண்டில் வசந்த நகர்லேயும் ஐம்பத்தொன்னில் ராஜகோபால் நகர்லேயும் ஒரு மருத்துவமனை புதுசாக ஏற்கனவே இருக்கிற மருத்துவம் ரெண்டு புதுசாக இப்போ தான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணோம். இப்போ பின் மண்டல ஆஃபீஸ் பின்னாடி ஒரு மருத்துவமனை, குண்டுமேட்டில் ஒரு மருத்துவமனை இங்கே வேலை நடக்குது, அங்கே ஆரம்பிக்க போகிறோம். குண்டுமேட்டில் பீர்க்கங்கரையிலையும் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். இப்போ நான் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பாராளுமன்ற உறுப்பினரால் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா அவர்கள் தொகுதி மேம்பாட்டு இதில் பீர்க்கங்கரையில் ஒரு ஒரு மரு மருத்துவமனை அதுவும் நாளைக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. அதை இது மாதிரி பலதரப்பட்ட இப்போ நம்மளுக்கு என்ன அடிப்படை வசதி கல்வி வேணால், அடுத்து மருத்துவமனை, மருத்துவ செலவு தான் அதிகம். நீ மருத்துவமனை அதே போல் இங்கே என்ன ஒரு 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 வருஷத்தில் பாருங்கள், சானட்டோரியத்தில் கிட்டத்தட்ட நூற்றி பத்து கோடியில் பெரிய ஹாஸ்பிட்டல் வருது. நீங்கள் ஜிஹெச்சுக்கு போக வேண்டியதில்லை, எதுக்கும் போக வேண்டியதில்லை, இங்கேயே பெரிய எல்லா ஃபெசிலிட்டியோடு எங்கள் ஹாஸ்பிட்டல் வருது. இதுக்கு முழு முழு முயற்சி வந்து நமது பாராளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் பெரும் முயற்சியால் இந்த இடத்துல வருது ஜிஹெச். அந்த ஸ்கேன் எடுக்கணுமா அது ஒரு இதில் போங்க, ஐநூறுரூபா தான். வெளியே போனால் ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா ஸ்கேனை வந்து சித்தா ஹாஸ்பிட்டலில் போனீங்கன்னா வெறும் ஐநூறுரூபாவில் உங்களுக்கு ஸ்கேன் எடுத்து கொடுத்துருவாங்க. அது மாதிரி இந்த கல்விக்கும் மருத்துவத்துக்கும் அந்த அளவுக்கு இந்த அரசு முக்கியத்துவம் கொடுத்து செய்து கொண்டு இருக்கிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து இந்த எல்இடி லைட்லாம் போட்டுனே வரோம். இன்னும் கொஞ்சம் விடுபட்ட பகுதி இருக்குது. அதெல்லாம் பெருங்குளத்தூர் பீர்க்கங்கரில் என்ன ஆயிடுச்சுன்னா, பெருங்குளத்தூர் பீர்க்கங்கரில் என்னன்னா ஒரு நிறைய அங்கங்கே சுவிட்சு தனித்தனி சுவிட்சு போட்டிருக்காங்க. இப்போ அதுக்கு வந்து ஸ்ட்ரீட் லைட்னா தனி லைன் ஒன்று இழுக்கணும், தனி லைன் இருக்கணும். அதுக்கு பெருங்குளத்தூர் பீர்க்கங்கரை நிறைய இடத்துல விடுபட்டுறேன், அதுக்கும் தனியாக ஃபுல்லாக எஸ்டிமேட் எடுத்திருக்கோம். ஏன்னா கையில் லைட் இருக்குது, எல்இடி லைட் இருக்குது, ஃபிட்டிங் இருக்குது, ஆனால் போடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லாதனால இப்போ அதுக்கு பணம் கட்டி எஸ்டிமேட் போட்டு ஒரு ஒரு பகுதியாக பூர்த்தி செய்துனே இருக்கிறோம். இன்னும் ஒரு நாலஞ்சு மாதத்தில் அதுவும் ஃபுல்ஃபில் ஆகி எல்லா இடத்துலையும் எங்கெங்கெல்லாம் விடுபட்டிருக்கோ அந்த இடம்லாம் லைட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இப்போ நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் சாயங்காலம் பார்த்தீங்கன்னா நமது பாராளுமன்ற உறுப்பினர் அவருடைய திருக்கரங்களால் முடிச்சு ரோடு, காந்தி ரோடு, ரெண்டு காந்தி சாலை ரெண்டுத்துக்கும் வந்து சென்ட்ரல் மீடியாவில் இப்போ லைட்டு போட்டிருக்கோம். அது இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு நம்ம பழைய தாம்பரம் குளத்தாண்டை வந்து பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆரம்பித்து வைக்கிறாரு. நீங்கள் எல்லாம் வந்து அங்கே கலந்துக்கணும் அந்த நிகழ்ச்சியில். ஏன்னா அதெல்லாம் இப்போ இப்போ ஒரு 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 முயற்சியாக பண்ணினே வரோம் நம்மளுக்கு. ஏன்னா கவர்மெண்ட் அரசு வந்து நம்ம மாநகராட்சிக்கு வந்து பணம் கொடுத்து ரெடியாக இருக்காங்க. ஏன்னா நம்ம பணி செய்யணும், பணி செய்கிற இடத்துல அவங்க ரெடியாக இருக்காங்க நம்ம செய்யறதுக்கு. ஆனால் நம்மளுக்கு அதுக்கு உண்டான ஆளுங்க நம்மள்கிட்ட ஊழியர் இருக்காங்களன்னா அந்த அளவுக்கு இல்லை. அதனால தான் கொஞ்சம் அதில் தொய்வு இருக்குது. அதையும் இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் அதை சரி பண்ணி கொடுத்துருவோம். அதே போல் இப்போ எரிவாயு தகன மேடை இங்கே ரெடி ஆகி போச்சு. இன்னும் ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சு போச்சு. நம்ம வந்து அன்னோன் பாடி நம்ம ரெடி பண்ணி ஒரு டெஸ்ட் பண்ணிவிட்டு அதை புழக்கத்துக்கு விடணும். இதை பார்த்தீங்கன்னா அதுவும் நல்லா, அது இன்னும் பார்க்கு மாதிரி ரெடி பண்ண சொல்லியிருக்கோம். போனால் அது வந்து ஒரு சுடுகாடு மாதிரி இருக்கக்கூடாது, இடுகாடு மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு பார்க்கு மாதிரி இருக்கணுன்றப்பல அதையும் ரெடி பண்ண சொல்லியிருக்கேன். அதை தவிர மங்களேரி குளம் போனாட்டி சொன்னோம். மங்களேரி குளம் கிட்டத்தட்ட அதுவும் ஒரு கோடி நாற்பது லட்சம் ரூபாயில் ரெடியாகி நம்ம மண்டல ஆஃபீஸ் எத்தாப்புலேயே இருக்கிற ஒரு குளம் ஒன்று, பழைய குளம் ஒன்று, அதையும் இன்னும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தேதி வாங்கி அடுத்த வாரத்தில் ஒரு அது பூஜை போட்டு அது வேலையை ஆரம்பிக்க போகிறோம். அதுவும் இது மாதிரி பல பணிகள் செய்து கொண்டே இருக்கிறோம். நம்ம மாநகராட்சி வந்து அந்த அதிகாரிங்க வந்துட்டாங்கன்னா இன்னும் ரோடும் சரி, ரோடும் ஓரளவுக்கு தாம்பரத்தில் ஓரளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம். ஏன்னா ஃபஸ்ட்டு எங்கள் அதிகாரி சரியாக இல்லாதனால நம்ம அங்கே எடுத்துட்டாங்க எல்லாத்தையும். இப்போ வர ஸ்கீம் இப்போ எடுத்துக்கிறோம். இப்போ புதுசாக ஸ்கீம் எடுத்து ஃபுல்லாக பெருங்குளத்தூர் இருக்காங்காட்டி தான் எல்லா ரோடும் எந்தெந்த ரோடெல்லாம் டேமேஜோ போய் ஃபோட்டோ எடுத்து உடனே அதுக்கும் எஸ்டிமேட்லாம் ரெடி பண்ணி அதுக்குண்டான வேலையும் நடக்குது. இப்போ குறிஞ்சி நகரில் ஒரு கட்டான் கால்வா கட்டினோம், அதனால் இந்த சைடு பாதிப்பு இல்லைன்னு சொல்லி அவங்களே அந்த சோசியல் நன்றி தெரிவித்து ஒரு லெட்டர் கூட கொடுத்தாங்க எனக்கு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த க தங்கராஜ் நகர் இது கண்ணனாமணியில் போய் அப்பர் தெருலேருந்து சேர்றாப்புல அதுக்கும் ரெடி ஆகிடுச்சு ப்ரொபோசல். எங்கள் அடுத்த வருஷத்துக்குள்ளே அந்த வேலையை முடிஞ்சிடும். அதனால் பணிகள் நிறைய நடக்க போகுது, நடந்துன்னே இருக்க போகுது. எந்த பணியும் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் உங்களோட ஒத்துழைப்போட எல்லாரும் சேர்ந்து நாங்கள் இப்போ டிடி நகர் கிரவுண்டு முன்னாள் கூட கமிஷனர் எல்லாரும் போயிட்டு வந்தாங்க, சார் கூட போயிட்டு வந்தாருன்னு நினைக்கிறேன். எல்லாரும் போய் டிடி நகர் கிரவுண்டை நம்ம மாநகராட்சிக்கு நம்ம டேக் ஓவர் பண்ணுறோம். அதை அதுக்காக ஒரு பெரிய ஒரு ஒரு விளையாட்டு திடலாக மாற்றணும், ஒரு எல்லா ஃபெசிலிட்டியோடு இருக்கணுன்ற போல் ஒரு ஒரு அதுக்குண்டான முயற்சியை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். நம்மளை தொடர்ந்து இந்த நகராட்சி மாநகராட்சி வந்து எந்த அளவுக்கு முன்னேற்றம் முன்னேற்றமோ அதுக்கு உங்களோட ஒத்துழைப்போடு நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த பணியை செய்து தாம்பரம் மாநகராட்சியை மேலும் மேலும் உயர்த்தி இன்னும் பல பணிகளை செய்யணும். இதே போல் புயல் மழையை பற்றி சொன்னார் புகழேந்தி. உண்மையிலே நைட்டு அன்னைக்கு போனால் அவர் புகழேந்தி ஒரு ரெண்டு போட்டு டக்குன்னு ஒரு லாரியில் எடுத்து வந்தார். அப்புறம் கோவளத்துலேருந்து நாங்கள் அஞ்சு போட்டு பேசுகிறோம், அங்கேருந்து ஏற்றத்தை லாரியில் நாங்கள் நான் இங்கேருந்து லாரி அனுப்பிச்சு அங்கேருந்து ஒரு ஏழு போட்டு எடுத்து வந்தோம். அந்த அஞ்சு வண்டியில் ஏழு போட்டு எடுத்து வந்து இறக்கணும். நைட்டில் செய்ய முடியல. உண்மையிலே நைட்டு போனால் யாருக்கும் யாராக இருந்தாலும் மனுஷன் தான் நம்ம போட்டு ஓட்ட வரோம், ஓட்ட முடியல, அவ்வளோ கஷ்டப்பட்டோம். அதே போல் இந்த டைமில் வந்து தமிழக முதல்வருக்கும் சரி, நம்ம சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், மாநகராட்சி ஆணையாளர் எல்லாம் அங்கே கேட்டதெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டே இருந்தாங்க. ஃபுட்டு எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துட்டே இருந்தாங்க. மேடம் இது இல்லை, சரி சார் நீங்கள் வாங்கிக்கோங்க சார், நான் காசு கொடுத்துறேன் சார், நீங்கள் பண்ணுங்கள் சார் அப்படின்னு அந்த ஒரு தைரியம் கொடுத்து எங்களெல்லாம் ஒரு உத்வேகமாக பண்ணி நல்லா கேட்ட அளவுக்குலாம் கொடுத்தாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அது மாதிரி இந்த எல்லாம் அரசு அதிகாரிலாம் வீட்டுக்கே போகல, ரெண்டு மூணு நாள் வந்து அங்கேயே இருந்தாங்க. பாவம் அங்கேயே இருந்தாங்க, ஸ்பாட்லேயே இருந்து எங்கேயுமே வீட்டுக்கெல்லாம் போக முடியல. இந்த அந்த அந்த அளவுக்கு நம்ம மாநகராட்சி அதிகாரிகளாம் ஊழியர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த புயலை மேற்கொண்டு, ஏன்னா யாரும் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு மழை வரும்னு பார்க்கல. நைட் வரைக்கும் நிற்கிறோம், பத்து மணி வரைக்கும், பத்து பத்தரை வரைக்கும் நாங்கள் கிருஷ்ணதாரில் நிற்கிறோம். அந்த இடத்துல தண்ணியே இல்லை, அந்த இடத்துல நின்று போ நின்று பேசிட்டு வரோம். மறுநாள் காலையில் போனால் ஃபுல்லாக இடுப்பளவு தண்ணி போயிடுது, ஆற்றை தாண்டி தண்ணி போயிடுது. அந்த அளவுக்கு திடீர்னு ஒரு மிகப்பெரிய மழை பெஞ்சு இந்த வாட்டி நூறு வருட வருடங்களுக்கு இல்லாத மழை இந்த வருஷம் பொழிஞ்சிருக்கு. ஒரு ரத்னகுமார் சொன்னாப்புல தொடர்ந்து இது மாதிரி ஒரு இயற்கை சீற்றங்கள் நிறைய இருக்குன்றாங்க. இதெல்லாம் எதிர்கொள்வோம், எல்லாத்தையும் பார்த்து தான் வரணும். இருந்தாலும் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த பு- புயல், இந்த மழைக்கு பாடுபட்டவர்களுக்கும் ஒத்துழைப்பு உத- ஒத்துழைச்சு உதவி பண்ணவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடியோடு மீண்டும் ஒரு முறை குடியரசு தின வாழ்த்துக்களும். வருகை தந்தமைக்கு என்னுடைய மண்டல குழு சார்பாகவும் மண்டல குழு தலைவர் என்ற முறையில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.